பொது அறிவு. இன்னைக்கு பொது அறிவை பத்தி பாப்போமா?
அந்த அறிவு இருந்தா நாங்க ஏன் இன்னும் 1ஆம் கிளாஸ்ல இருக்கிறோம், இந்நேரம் டாக்டர் ஆயிட்டு இருப்போமே.
நியூட்டனை பத்தி உங்களுக்கு தெரியும். நியூட்டன் ஒரு நாள் ஆப்பிள் மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தார். அப்ப ஒரு ஆப்பிள் அவர் தலை மேல விழுந்தது. அத பார்த்து புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சாரு. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது?
அவருக்கு ஆயுஸ் கெட்டின்னு தெரிஞ்சு டீச்சர். ஆப்பிள் மரத்துக்கு பதிலா தென்னை மரத்துக்கு அடியில உட்கார்ந்து இருந்தான்னு வச்சுக்கோங்க, தேங்காய் தலையில உருந்து இந்நேரம் அப்பிட்டு ஆயிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம்
உங்க யாருக்கும் ஒரு சின்ன கேள்வி கூட பதில் தெரியல. நீங்க எல்லாருமே முட்டாள்.
எங்களை விட பெரிய முட்டாள் ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் முட்டாள் சின்னப்பதாஸ். அவர் பல முட்டாள் வேலைகளை செய்துள்ளார். அவர் செய்த முட்டாள்தனத்திற்கு அளவே இல்லை.
தாசனே தாசனே தாசனே, கள்ளிப்பட்டி தங்கச்சி சோலையோட கைய புடிச்சு இழுத்தானே அந்த கரஸ்பாண்டன்ட். அவன் கடத்தெருல கால் மேல காலை போட்டு உக்காந்துருக்கானே, போய் அவன் கதையை முடிச்சிருனே. தாசு, கரஸ்பாண்டன்ட் கதையை முடிச்சிட்டியா?
இந்த ஊருக்குள்ள இருக்கிற சந்து பொந்து எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், அந்த பையன் கிடைக்கல.
எப்படி கிடைப்பா? அவன் தஞ்சாவூர் கடை தெருல கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிறான். நம்ம ஊர்ல தேட்டு வந்து காமெடி பண்ணுகிறேன்.
யாரும் பார்த்து காமெடி பண்ணாங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? வெளில வாடி.
நான் தாசு, கேள்விய வெளியே வர சொன்னா கேள்வியோட அம்மா வெளியே வந்து இது.
என்னதான் குடிச்சிருந்தாலும் கண்ணா தெரியாது, அது கேள்வியோட அம்மாவாடா, அது கேள்வியோட அப்பா.
ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் பேசுறேன்.
அண்ணா ரொம்ப பிஸியா இருக்கிறாரு, அப்புறமா பேசுங்க.
செல்ல ஆஃப் பண்றேன்.
ஏய், என்ன குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றீங்களா? இப்ப வெளியில போறீங்களா இல்லையா?
டீச்சர் அம்மா, வெளியில வெயில் கொளுத்துது, இப்ப வெளில போனா சூட்ல கட்டி வரும்.
அசிங்கமா பேசுற வெளில வச்சுக்காத தாசு.
நான் என்னடா அசிங்கமா பேசுனா? சூட்ல கட்டி வரும்னா.
ஓ அப்படியா? என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சு.
ஏன் வாத்திச்ச என்ன பாத்துக்கிட்டு இருக்க? போய் அந்த கிளைய வர சொல்லு.
அவங்க வரமாட்டாங்க.
ஏன் கட் அவுட் போஸ்ட் அடிச்சாதான் கிளவி வெளில வருவாளா? மரியாதை வெளில வர சொல்லு.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ அடிச்ச அடியில உங்க அம்மா படுத்த படுக்கையா கிடக்குறாங்க.
டீச்சர், நான் என்னமோ எங்க அம்மாவை அடிச்சா அடிச்சான்னு சொல்றீங்களா? ஏன் அடிச்சா? ஏன் கிழவி இத்தனை நாளா ஸ்கூல பெருக்கிறிய, எங்க நாலு நாளா எவ்வளவு பெருக்கி சொல்லுன்னா திரு திருன்னு முழிச்சுது. அதான் ஒண்ணு போட்டா கிழவி புட்டுக்குச்சா? புரியல. கிழவி செத்து போயிட்டாளான்னு கேட்ட.
தாச, குழந்தைய கூட யாராவது அடிச்சாதான் ஒண்ணு கடிக்கும். ஆனா நான் அடி வாங்குறத பார்த்துட்டு ஒண்ணு கடிச்ச ஒரே ஆளு நீதான் தாசு. உண்மையிலே நீ பெரிய ரவுடி தாச. தாச தாச, ரொம்ப நேரமா ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
ஏத்துக்கோ.
அது இல்லப்பா, உன் மூஞ்சிர் மாதிரி இருக்குது.
யார பார்த்து மூஞ்சுருன்னு? உன் மூஞ்சி தான் நான் மூஞ்சுற மாதிரி இருக்க. விட மாட்டேன். என்ன பார்த்து கை நீட்டின அந்த வாத்திச்சிய ஒரு கை பார்க்காம விட மாட்டேனா. எதுக்கு மாறிக்கிற சொல்லிட்டாடிமா.
சொல்லி அடிக்கிறதுல கில்லி, சொல்லாம அடிக்கிறதுல திருப்பாச்சி, சொல்லி சொல்லாம சுழண்டு அடிக்கிறதுல சிவகாசின்னு சொல்ல டைரக்டர் பேரரசாடா. அந்த டீச்சர் பத்தி என்னடா நினைச்சிட்டு இருக்க? அவங்க எப்படிப்பட்டவங்க உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படிமா தெரியும்? மேல கைய வச்சு பாக்குறேன், அவன் கம்முன்னு இருந்தா அப்படிப்பட்டவன் அர்த்தம். யாரும் அறிஞ்சிட்டான்னா ஏடா குணமான ஆளுன்னு அர்த்தம். எதுக்கு எனக்கு ஒரு நாள் டைம் கொடு, அவ எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
டேய், நான் என்னடா கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா பதில் சொல்லிட்டு இருக்க? பள்ளிக்கூட சேவத்துல அந்த டீச்சரை பத்தி ஏன் நான் தப்பு தப்பா எழுதி வச்சேன்?
நீ ஒழுங்கா படிக்க வச்சிருந்தீங்கன்னா சரியா எழுதிருப்ப. நீ தான் என்ன படிக்க வைக்கவே இல்லையா, அதான் தப்பு தப்பா எழுதுன.
என்னடா சொல்ற?
பின்ன என்னம்மா, மழை கூட நான் பள்ளிக்கூட பக்கம் ஒதுக்காம பரிமிளா வீட்டுக்குள்ள ஒதுக்கினேன். அப்ப கூட நீ கதவு தட்டி தொந்தரவு பண்ணிய மறந்துட்டியா? என்ன போய் தப்பா நினைச்சிட்டியப்பா. அம்மா, எருமான மாதிரி அப்படியே நிக்காத. இப்ப சோக மியூசிக் வரப்போது, ரியாக்ஷன் கொடு.
என்ன தாஸ் அங்கேயே பாத்துட்டு இருக்கீங்க?
டீச்சர், அந்த படத்துல இருக்காரு அவர் யாரு டீச்சர்?
இவரா ஏசு.
ஏன் டீச்சர் இவரு என்ன மாதிரி படிக்காதவரா? வேலை வெட்டிக்கு போகாம ஆட்டத்துக்கு தோல்ல வச்சிட்டு இருக்காரு.
அது திசை மாறி வந்த ஆடு, அதுக்கு அவரு அடைக்கலம் கொடுத்திருக்காரு. இவருக்கு குட் ஷெப்பர்ட்னு இன்னொரு பேர் கூட இருக்கு. ஏன் தாஸ், இதே மாதிரி ஒரு ஆடு உன்கிட்ட திசை மாறி வந்தா நீ என்ன பண்ணுவ?
ஏன் திசை மாதிரி வந்தேன்னு அருவாள் எடுத்து கழுத்துல ஒரே போடு போட்டுற வேண்டியதுதான்.
ஏன் தாஸ், இதே ஜெனிஃபரா இருந்தா?
பாண்டிச்சேரில 500 ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டுற வேண்டியதுதான்.
ஏன் தாஸ், என்கிட்ட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நேத்து ராத்திரி ஃபுல்லா குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிருக்கீங்க.
மனசு சரியில்லை டீச்சர், அதான் ஃபுல்லா குடிச்சான்.
மனசு சரியில்லையா? அப்படி என்ன பிரச்சனை?
இனிமே தண்ணி அடிச்சிட்டு வந்தா வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு எங்க அம்மா சொல்லிட்டா. போடி வேலையை பார்த்துட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்துட்டல.
இத பாரு தாஸ், குடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கிற வழிய பாரு. காசு இல்லைன்னா இந்த உலகத்துல எதையுமே வாங்க முடியாது.
காசு இல்லைன்னா ஏன் டீச்சர் எதுவுமே வாங்க முடியாது? காசு இல்லைன்னா கடன் வாங்கலாமே.
கடன் வாங்கு, திருப்பி கொடுக்கலன்னா உதையும் வாங்கணும், பரவாயில்லையா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு நான் உனக்கு கணக்கு பணம் சொல்லி தரேன். உன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு?
200 ரூபா இருக்கு டீச்சர்.
குடு. இந்த 200 ரூபாயில 100 ரூபாய் டீச்சருக்கு, 100 ரூபாய் எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டா மீதி எவ்வளவு இருக்கும்?
மீதி ஒண்ணு இருக்கா டீச்சர்?
Very good. இப்ப புரியுதா?
எனக்கு புரியல டீச்சர், உங்களுக்கு தான் புரியல.
எனக்கு புரியலையா?
ஆமா டீச்சர், உங்க அம்மா உங்ககிட்ட 300 ரூபா கொடுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. அதுல 100 ரூபா ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு மீதி 200 ரூபா கொடுத்துட்டேன். இப்ப கணக்கு புரியுதா?
என்ன தாஸ்?
முட்டை சின்ன தாஸ்.
தாஸ்,
அதை விடுங்க டீச்சர், பழனியில யார் இருக்காங்க?
பழனில எங்க அத்தையும் மாமாவும் இருக்காங்க, அவங்களையே கேக்குற?
சம்பந்தம் பேச நான் கேட்டது பழனி மலை மேல யார் இருக்காங்கன்னு.
பழனி மலை மேல முருகர் இருக்காரு, திருப்பதியில பெருமாள் இருக்காரு,
திருப்பதி மலை மேல? இந்த மலையில யார் இருக்காங்க?
இந்த மலையில நீ நானும் தான் இருக்கோம்.
இல்ல டீச்சர்,
தாஸ் எங்க போறீங்க? தாஸ் நில்லுங்க.
டீச்சர் இப்ப அந்த மலையில யார் இருக்கா?
நான் மட்டும் தான் இருக்கேன் தாஸ்.
இல்ல, பின்னால பாருங்க கரடி.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா எடுக்கவா எடுக்கவா.
செவுல்ல ஒண்ணு கொடுத்தேன், காது கவா கவாங்கும். ஏயா கால்ல முள்ளு குத்தி இருக்கு, அதை எடுக்காம எடுக்கவா எடுக்கவான்னு எவனையா கூப்பிட்டு இருக்க? என்னையும் எடுக்க மாட்டியா? எடுயா,
எடுக்கவா
அடிச்சு எடுறா.
பாரு டீச்சர்.
எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
டேய், வழியில நான் தாண்டா துடிச்சிட்டு இருக்கேன், எடுறா.
டீச்சர்,
எங்க தாஸ் போயிருந்த?
அங்கதான் போட்டுக்கு பக்கத்துல போய்கிட்டு இருந்தேன், நீங்க வரத பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமா தாஸ், இந்த கடல்ல எல்லா மீனும் கிடைக்குமா?
என்ன டீச்சர் அப்படி கேட்டீங்க? உங்களுக்கு என்ன மீன் வேணும்? இங்க எல்லா மீனும் கிடைக்கும்.
எல்லா மீனும் கிடைக்குமா? எங்க மாமா ஒருத்தர் கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கார், அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா?
டீச்சர்,
பின்ன என்ன தாஸ், இன்னைக்கு சண்டேன்னு உங்களுக்கு தெரியாதா?
என்ன டீச்சர், நேத்து ராத்திரி வரைக்கும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப திடீர்னு வந்து சண்டைன்றீங்களா? எனக்கு எப்படி இருக்கும்?
தாஸ், முட்டாள் மாதிரி பேசாதீங்க.
யார் யார் எப்படி பேசுறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
அப்ப அம்மா பேச்சதான் கேப்பீங்களா?
அம்மா பேச்ச மட்டும் இல்ல டீச்சர், கலைஞர், ஸ்டாலின், வைகோ, ராமதாஸ் ஐயா இப்படி யார் மீட்டிங்ல பேசினாலும் அவங்க பேச்ச கேட்பேன்.
நான் உன்னை அசிங்க அசிங்கமா கேட்கறதுக்கு முன்னாடி எதையாவது புடிச்சிட்டு வா.
இப்ப நாம என்ன டவுன் பஸ்ல போறோம், எதையாவது புடிச்சிட்டு வாங்குறீங்க? நாம என்ன போய் ஆட்டோ புடிச்சிட்டு வரட்டா?
நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன். இப்ப பார்.
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவன் மேகம் ஆக யாரோ காரணம்.
டீச்சர், நீங்க கேட்டீங்களே மீன், இந்தாங்க.
ஆமா மீன், பெரிய மீன்.
பெரிய மீன் தான்
எப்ப பார்த்தாலும் மீன் தானா? மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. ஏன் இந்த கடலுக்குள்ள நண்டெல்லாம் இருக்காதா? அதெல்லாம் புடிச்சிட மாட்டியா?
டீச்சர்.
இப்ப புடிச்சா போறியா இல்லையா? போக மாட்டேன்.
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவன் மேகம் ஆக.
இந்தாங்க டீச்சர். என்ன டீச்சர் ஆச்சரியமா பாக்குறீங்க? இவ்வளவு நேரம் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வந்தேன், இப்போ எனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னது இது சங்கு?
இது சாதாரண சங்கு இல்ல டீச்சர்,
பின்ன சாவு கூதுற சங்கா?
அதிசயமான சங்கு டீச்சர். இத காதுல வச்சு கேளுங்க, உங்களுக்கே புரியும்.
ஏண்டி இளவெடுத்தவள, இழுச்சு வாயன் கிடைச்சான்னு கடல்ல இருக்கிற எல்லாத்தையும் கேப்பியாடி. உனக்கு திங்கணும்னு ஆசை இருந்தா மீனு நண்டு எறான்னு மார்க்கெட்ல துட்டு கொடுத்து சாப்பிட வேண்டியதாண்டி. இனிமே கொடைய புடிச்சிட்டு சிலிப்பிட்டு நடந்து வர்றத பார்த்தேன் மவளை உன்னை கொன்னே போடுவேண்டி.
ஏய், என்னப்பா பாத்துக்கிட்டே இருக்க? அந்த ஷட்டில் காக்க தூக்கி போடு.
ஏன்பா இது நல்லா தானே இருக்கு, ஏன் தூக்கி போட சொல்ற? பழசாகட்டும் அப்புறம் தூக்கி போடுறேன்.
ஏய் இடியட் இடியட் இடியட், ஷட்டில் கார்க்க எங்கிட்ட தூக்கி போட சொன்னையா? யாரு ஜனி இவன்? சுத்த கண்ட்ரி புருட்டா இருக்கிறான்.
லாரன்ஸ், இவர் தான் தாஸ். எல்லாரும் இவரை முட்டாள் சின்னப்பதாஸ், முட்டாள் சின்னப்பதாஸ்னு கூப்பிடுவாங்க.
ஆமா ஜெனி, இவனை நீ எப்படி கூப்பிடுவ?
நான் இவனை கூப்பிடவே மாட்டேன். இவனா வந்து என் உயிர் எடுப்பான். இப்ப கூட கூப்பிடல, எப்படி வந்து நிக்கிறான் பார்.
டீச்சர், யார் டீச்சர் இந்த அதிசய பிறவி?
அவர் என்னோட சொந்த மாமா பையன், அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு. மாசமானா லட்ச ரூபா வாங்குறாரு.
இந்த மூஞ்சிய பார்த்தா 1 லட்சம் வாங்கின மாதிரி தெரியல, ஊர்ல உதவுங்கிற மாதிரியே இருக்கு.
ஜெனி, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது.
லாரன்ஸ், நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? Be cool. Das எப்பவுமே இப்படிதான் தமாஷா பேசுவார். தாஸ், கொஞ்சம் எங்களுக்கு ஊரை சுத்தி காட்டுறீங்களா?
நீ வந்ததுல இருந்தே பள்ளிக்கூடம் போகாம ஊரை தானே சுத்திக்கிட்டு இருப்ப. ஓ, இத வாக்கிங் கூட்டு போக சொல்றியா? வா வா. லாரன்ஸ், இந்த இடத்துல ஒரு அதிசயமே இருக்கு. இந்த இடத்துல நின்னு புடிச்சவங்க பேர சொன்னா பல தடவை திருப்பி கேட்கும்.
அப்படியா? ஜெகதீசன்!
என்ன லாரன்ஸ், புடிச்ச பேரை சொல்ல சொன்ன உடனே ஏதாவது பொண்ணு பேரை சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஜெகதீசன் யார் பேரையோ சொல்றீங்க?
அவர் தானே என்ன திருட்டு கேஸ்ல புடிச்சாரு. நீங்க தானே புடிச்சவங்க பேரை சொல்ல சொன்னீங்க, அதனாலதான் ஜெகதீசன் இன்ஸ்பெக்டர் பேரை சொல்லிட்டேன்.
லாரன்ஸ், அப்ப நீங்க திருடனா?
ஆமா, உன் இதயத்தை திருட வந்த திருடன்.
திருட்டு ராஸ்கல், செருப்பால் அடிப்பேன். நீ யார் பேரையும் சொல்ல வேணாம், உன் பேரையும் சொல்லி தொலை.
லாரன்ஸ்!
நாதாரி, கேப்பாரி, மொல்ல மாரி, முடிச்ச வித்தி, தெரு பொறுக்கி, பரம்போக்கு.
என்ன தாஸ் இவ்வளவு அசிங்க அசிங்கமா கேக்குது?
இன்னும் அசிங்க அசிங்கமா கேட்கும். பக்கத்துல லேடிஸ் இருக்கேன்னு பாக்குது. டீச்சர், உங்க மனசுல யாரு இருக்காங்கன்னு சொல்லவே இல்லையே டீச்சர். சொல்லுங்க டீச்சர்.
அடியாத்தாடி நீ போகும் பாதை எங்கே பொன்மானே?
அடி அம்மாடி, நான் காற்றில் ஆடும் தீபம் ஆனேனே.
டாக்டர், டாக்டர், என் பையன் எப்படி இருக்கான் டாக்டர்?
அசிங்கமா இருக்கிறான். ஒரு நல்ல பியூட்டி பார்லரா கூட்டு போ, அழகா ஆயிருவான்.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
பின்ன என்னம்மா, பேஷண்ட முன்னாடியே கூட்டிட்டு வர வேண்டியதானே? இப்போ வந்து எப்படி இருக்கான் எப்படி இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ, அவனுக்கு முன்னாடி அடிப்படை நான் அப்பவே கூட்டிட்டு வந்திருப்பனே.
அப்படியே விட்டானா வாங்கிலாம் வச்சுக்கான். அவனுக்கு தான் முன்னாடி பின்னாடி எல்லா இடத்துலயும் அடிபட்டுக்குதுல, அப்புறம் என்ன முன்னாடி அடிபட்டு தான் கூட்டிட்டு வந்துருப்பான்ற.
சும்மா இருடா. டாக்டர், எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க டாக்டர், எப்படியாவது காப்பாத்துங்க.
கைது, உன் புள்ளைய நீ தானே பெத்த, நீ தான் 3 வேளை சோறு போட்டு காப்பாத்தணும். அதை விட்டுட்டு அவரை காப்பாத்து காப்பாத்துனா அவரு குழந்தை குட்டி இல்ல.
உங்களுக்கு எல்லாம் ஒரு தடவை சொன்னா புரியாதா? பையன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அது தெரியாம நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, உங்க பையன் மூச்சுக்கு 300 தடவை ஜெனிபர் ஜெனிபர் ஜெனிபர்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கே ஒண்ணும் புரியல. யாருமா அந்த பொண்ணு?
அந்த பொண்ணதான் டாக்டர் என் பையன் காதலிக்கிறா.
அப்ப அந்த ஜெனிபர் வந்தா தான் உங்க பையனை காப்பாத்த முடியும்.
MBBS படிச்ச உங்களாலேயே காப்பாத்த முடியல, ஒரு ஐவன் தெரியாத 1ஆம் கிளாஸ் டீச்சர் எப்படி காப்பாத்தா
முடியும்? Love can do anything. முதல்ல அந்த பொண்ணை கூட்டிட்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
டீச்சரம்மா, டீச்சரம்மா, கதவு திறங்க டீச்சரம்மா.
டீச்சரம்மா, கதவை திறங்க. டீச்சரம்மா, டீச்சரம்மா, கதவை திறங்க.
யார் நீங்க?
எங்க ஊரு முட்டம்.
என்னப்பா இங்க ஆடு மாடுதான் முட்டுன்னுவாங்க, நீ என்னடா ஊரே முட்டுன்ற? ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
அவசரமா டீச்சரை பார்க்கணும்.
அவசரமா டீச்சரை பார்க்கணும்.
ஆமாங்க ஐயா, என் பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கா. டீச்சர் வந்தாதாங்க உயிர் பழைப்பா.
பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், டீச்சர் வந்தாதான் உயிர் பழைப்பான்.
அவன் உயிர் பழைக்கிறதும் பழைக்காதும் டீச்சர் கையில தான் இருக்கு.
ஆஹா, அவன் உயிர் பழைக்கிறதும் பழைக்காதும் டீச்சர் கையில தான் இருக்கு.
டேய், என்னடா சொன்னதே திருப்பி சொல்லுகிற?
என்னடா சொன்னதையே சொல்லிட்டு இருக்க?
அடிங்கு மவனை உள்ள வந்தா அவ்வளவுதான்டா.
மவனை உள்ள வந்து அவ்வளவுதான்டா.
என்ன தாயம்மா சொல்லாம கொல்லாம திடுதுப்புன்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
என் பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்காமா, டீச்சர் வந்தாதான் பொழைப்பான்னு டாக்டர் சொல்லிட்டாருமா.
என்ன மன்னிச்சிருங்க தாயம்மா, இப்ப என்னால வர முடியாது.
ஏமா?
குக்கர்ல சாதம் வச்சிருக்கேன், 3 விசில் அடிச்சாதான் என்னால வர முடியும்.
ஐயோ, சோறு வச்சிருக்காங்களா மேடம்? என் பையனை யாரு காப்பாத்துவாங்க, யாரு காப்பாத்துவாங்க?
தாயம்மா, தாயம்மா, இரு தாயம்மா. டான்ஸுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன் தாயம்மா. 3 விசில் வந்துருச்சு, இப்ப வாங்க டீச்சர்.
சாதம் வெந்திருக்குமாப்பா?
அது குழஞ்சே போயிருக்குமா, நீங்க வாங்கம்மா.
நீங்க முன்னாடி போங்க, நான் கண்டிப்பா வரேன்.